இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வெண்ணெய் பயன்படுத்துவதன் மூலம் நம்மளுடைய முகம், கை கால்கள் வந்து எவ்வளவு பொலிவாக இருக்கும்ன்றதை பற்றி பார்க்கலாம். நம்ம உடலில் வந்து உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் அழகை வந்து அதிகரிக்கிறதுக்கு இப்போது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே அதிகமாக கவனம் செலுத்துகிறாங்க. அந்த வகையில் இந்த பகுதியில் உச்சி முதல் பாதம் வரைக்கும் உடல் வந்து அழகு பெற பல இயற்கையான அழகு குறிப்புகள் இருக்குது. அவற்றை நீங்கள் பயன்பெற வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதனால் வெண்ணெயின் அழகு குறிப்பு ஒன்று, ஃபஸ்ட்டு குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா butter beauty tips அப்படின்னு சொல்லுவோம். வெண்ணெயில் வந்து அதிக அளவில் கொழுப்பு அமிலங்களும் வைட்டமின் ஏ சத்தும் நிறைஞ்சிருக்கு. இது வந்து சருமத்திற்கு மென்மையையும் பளபளப்பையும் நம்மளுக்கு அளிக்குது. அது மட்டும் இல்லாம சருமத்திற்கு தேவையான ஈரப்பதத்தினையும் அது அளித்து ஆரோக்கியமா வச்சிருக்கு. எனவே சருமம் வந்து மென்மையாகவும் பளபளப்பாகவும் இருக்கிறதற்கு வெண்ணெயுடன் என்னென்ன பொருட்கள் சேர்த்து போட வேண்டும் என்பதை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். 2 ஸ்பூன் பால் எடுத்துக்கிட்டு 1/4 ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்து கலந்து இதனை முகத்துல வந்து அப்ளை செஞ்சுட்டு 15 நிமிஷத்துல இருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுட்டு அந்த ஈர துணியால் அதை நல்லா தொடச்சி எடுத்துடணும். அதன் பிறகு நம்ம தண்ணீர்ல முகத்தை வந்து கழுவலாம். ஆரம்பத்துல முகம் எண்ணெயாக இருப்பது போல இருக்கும். ஆனால் சில நேரம் கழித்து முகம் பளிச்சென்று மென்மையாக மாறிவிடும். இது போல 2 முறை செஞ்சுட்டு வந்தாலே முகம் பளிச்சென்று மாறும். அதே மாதிரி அடுத்தது பாருங்க, 3 ஸ்பூன் தயிரில் 1/4 ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்து நன்கு கலந்துடணும். கலந்துட்டு இதை வந்து முகத்தில் அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 நிமிஷம் கழிச்சிட்டு முகத்தை வந்து நல்லா கழுவிடணும். இவ்வாறு நீங்கள் செஞ்சுட்டு வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சுட்டு வந்தாலே சருமம் மென்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வறண்ட சருமம் உடையவங்க இதனை பயன்படுத்தி வந்தால் சருமம் விரைவில் மென்மையாக மாறிடுமா. அடுத்த குறிப்பு பார்த்தோம்னா, ஒரு மிக்சி ஜாரில் ஊற வைத்த பாதாம் 3 சேர்த்து அத்துடன் ஒரு சில துளிகள் பன்னீரும் அதோட சேர்த்துடணும். சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு இதனோட 1 ஸ்பூன் ஆலிவ் எண்ணெய் மற்றும் அரை ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்து கலந்து முகத்தில் வந்து போட்டுடணும். ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் கூட இதை நல்லா ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு வெது வெதுப்பான நீரில் வந்து முகத்தை கழுவிட்டோம்னா முகம் வந்து எப்படி மாறும்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்மளை பார்த்து கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. இது வந்து மாசத்துல ஒரு முறை செஞ்சிட்டாலே போதும், முகம் வந்து அவ்வளோ ஒரு கிளாஸ் மாதிரி மாறிடும். அடுத்த குறிப்பு என்னன்னு பாருங்க, ஒரு மிக்சியில பாதி அளவு வாழைப்பழம் மற்றும் 1 ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்து நன்றாக அரைச்சிட்டு இந்த கலவையை வந்து நீங்க முகத்துல அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 நிமிஷம் கழிச்சு நார்மல் தண்ணியில நீங்க கழுவிடுங்க. அதன் பிறகு மாய்ஸ்சரைசர் இதை கூட பயன்படுத்தலாம். மாய்ஸ்சரைசர் வந்து கெமிக்கல் கலந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கத்தாழை வந்து நல்லா கழுவிட்டு அதை கூட நீங்கள் மாய்ஸ்சரைசர் மாதிரி யூஸ் பண்ணலாம். இவ்வாறு நீங்கள் வாரத்திற்கு ஒரு முறை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா முகம் வந்து மென்மையாகவும் பளபளப்பாகவும் இருக்கும். அதனால வெண்ணெயை வச்சு நம்ம இந்த விஷயங்கள்லாம் நம்ம பின்பற்றினாலே போதும். நம்ம எந்த ஒரு பார்லருக்கெல்லாம் போய் பணத்தை வேஸ்ட் பண்ணாமல் வீட்டிலையே நம்ம பார்லரை விட அழகு சேர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம Vaithiyan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.